பொது சேவை வாகனங்களை இயக்குவதற்கான உரிமம் பெற வந்தவர்களுக்கு வட்டார போக்குவரத்து அலுவலர் பயிற்சி வழங்கினார். தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு பின்புறம் வட்டார போக்குவரத்து அலுவலகம் செயல்பட்டு வருகிறது. பேட்ஜ் லைசன்ஸ் என்பது பயணிகளின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்கு தேவையான தகுதிகளை ஓட்டுநர்கள் பூர்த்தி செய்வதை இந்த உரிமம் உறுதி செய்கிறது. இந்நிலையில் பொது சேவை வாகனங்களை இயக்குவதற்கான உரிமம் பெற்றவர்களுக்கு வட்டார போக்குவரத்து அலுவலர் முருகன் சாலை விதிகளையும் அதில் வாகன ஓட்டுநர்கள் பின்பற்றப்பட வேண்டிய நடைமுறைகளையும் எடுத்துக் கூறினார். வாகன ஓட்டுநர்கள் நேர்த்தியாக சீருடை அணிவதன் அவசியத்தையும் வாகனத்தை பராமரிப்பதற்கான முக்கியத்துவத்தையும் எடுத்துக் கூறினார். மேலும் பயணத்தின் போது வாகன ஓட்டுநர்கள் செய்யக்கூடிய செயல்களையும் செய்யக்கூடாத செயல்களையும் விரிவாக எடுத்துக் கூறி பொதுமக்களின் பாதுகாப்பான பயணத்திற்கு வாகன ஓட்டுநர்கள் எவ்வாறு செயல்பட வேண்டும் என்பதையும் கூறி ஓட்டுநர்களின் பாதுகாப்பான பயணத்திற்கு வாழ்த்துக்களை கூறினார்.